வணக்கம். இந்த பதிவில் கன்னத்தில் குழி விழுந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்வோம். கன்னத்தில் குழி விழுந்தால் முகம் பார்ப்பதற்கு மிகவும் ஈர்க்க வைக்கக்கூடியதாக இருக்கும். அவர்களின் முகம் அழகாக காட்சியளிக்கும். கன்னத்தில் குழி விழுவதற்கு சில காரணங்கள் சொல்லப்படுகிறது. அது தாடையில் உள்ள சதையினாலும் கன்னத்தில் குழி விழுவுமாம். அதாவது தாடையில் ஒரு அழுத்தம் உருவாகும். அந்த இடத்தில் அழுத்தம் விழுவதால் கன்னத்தில் குழி ஏற்படுகிறது. கன்னத்தில் குழி விழுந்தால் விஷ்ணு புராணத்தில் கூறியுள்ளது போல் பெண்கள் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அவர்களுக்கு கிடைக்கும். அந்த பெண் திருமணத்திற்கு பிறகு கணவரின் மீது அதிக காதலும் அன்பும் வைத்திருப்பாள். அந்த பெண்ணின் திருமண வாழ்க்கை இருவரிடையே மிகுந்த மகிழ்ச்சியும் நெருக்கமும் கொண்டு வரும். இதுபோல் கன்னத்தில் குழி விழுபவர்களுக்கு சுக்கிரனின் அருள் அதிகம் கிடைக்கும். சுக்கிரன் பணவரவும் ஆதிக்கம் செய்வார். அதனால் இவர்களுக்கு பண கஷ்டம் என்பது அவ்வளவாக இருக்காது. மகிழ்ச்சியான தருணங்களை மட்டுமே இவர்கள் அதிகம் சந்திப்பார்கள். இவர்களை சுற்றி எப்பொழுதும் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். சுற்றி இருப்பவர்களை இவர்கள் மகிழ்ச்சியாக வைத்திருப்பார்கள். இவர்கள் கவலையற்ற மனிதனாக இருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தையும் சுலபமாக எடுத்துக்கொள்வார்கள். இவர்கள் வாழ்க்கையை முழுமையாக வாழ வேண்டும் என்றும் அந்த எந்த குறையும் வைக்கக்கூடாது என்பதில் தெளிவாக இருப்பார்கள். என்னதான் இருந்தாலும் மருத்துவ ரீதியாக சொல்வது, இந்த குழந்தை கருவில் இருக்கும்போது தசைக்கான ஒரு திசு குறைவதால் கன்னத்தில் குழி விழும் என்று, அதேபோல் ஒரே ஒரு மரபணு அதிகமாக இருந்தாலும் குழி விழும் என்கிறார்கள். அல்லது தாய் தந்தை இருவரின் யாருக்காவது ஒருவருக்கு கன்னத்தில் குழி விழுந்தாலும் அந்த குழந்தைக்கும் 50% வரை கன்னத்தில் குழி விழும் என்றும் சொல்கிறார்கள். கன்னத்தில் குழி விழுந்தால் அந்த பெண் சிரித்தால் அவளை சுற்றி இருக்கும் நபர்கள் அவள் சிரிப்பதையும் அந்த கன்னத்தில் குழி விழுவதையும் பார்ப்பார்கள். அந்த அளவுக்கு ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.